டீ ஒன்று குடிச்சிட்டு வரலாம்.
வணக்கம். பத்து பத்தா வைப்பார் பத்து மகத்தியன் சித்திக்கு சிக்காத வித்தேன் சத்திக்கு வத்திக்கு சித்த பிரதி உன்னை எக்கால மலர்ந்து நாடு வழியில் நாடே தொழிலும் பதினெட்டாம் படியிலே ஐயப்பா ஆடுகிற தேர்தல வழிகள் சுவாமி ஐயப்பன் ஒரு கலை குடும்பமாக நினைத்து இந்த விக்கிரமணி நாட்டிலே விக்கிரவர்மன் என்று பெயர் எவ்வித குறையில்லாமல் ஆட்சி புரிந்து வருகின்றேன். யாருக்கு நான் காவல்
ஏய் ஒத்தா ஏய் ஏய் மாமா ஏய் ஏய் ரவடிக்கா பாரு யாரா ஏய் ஒத்தா கடை பாரு மம்டி வெட்டி பத்தி புடுவேன்.
டேய் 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 உள்ளூர் புறம்போக்கு.
ஏய்
டேய் விஸ்வா, ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது. வட்டியும் வரல, அசலும் வரல. கொடுப்பியா இல்ல உன் பொண்டாட்டி தாலியா இருப்பேடா. டேய் புறம்போக்கு.
டேய் எஜமா எஜமா
வருகின்ற போதே இடம் ஒரே ஆர்வம்.
எஜமா இவன் ஆயிரம் ரூபாய் எனக்கு கடன் கொடுத்தான்.
யாரு?
அவன் எங்க ஊர்ல வந்தான்.
ரமேஷ்.
ஆ ரமேஷ் ஆயிரம் ரூபாய் கடன் கொடுத்தான் எஜமா. நூத்துக்கு பத்து ரூபாய் கொடுத்தான்.
நூத்தி பத்து ரூபாய்.
ஆமா வட்டி ஒரு மாசத்துக்கு எவ்வளவு ஆச்சு?
வட்டி வட்டி
நூறு ரூபாச்சு.
நூறு ரூபாய். பத்து மாசம் கொடுத்தா சரியா போச்சே.
ஆமா, ஆயிரம் ரூபாச்சு.
ஏன் கேக்குறான் இவன்?
என்னடா சொல்ற?
எஜமா நூத்துக்கு பத்து ரூபா வட்டின்னு கொடுத்தான்.
அவன என்ன வாங்கினது எவ்வளோ?
ஆயிரம் ரூபாய் நூத்துக்கு பத்து ரூபா வட்டின்னு கொடுத்தான்.
என்ன பேச்சு வாங்கினு? நூத்தி பத்து ரூபாய் வாங்கினு.
ஆமா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு ஆச்சு?
அப்ப மாசம் நூறு ரூபாச்சு,
நூறு ரூபாய். பத்து மாசம் கொடுத்தா சரியா போச்சே.
ஆயிரம் ரூபாச்சு.
ஏன் கேக்குறான் இவன்?
நீ கொடுத்தது வட்டி துட்டு தான்.
ஐயோ ஐயோ அதான் எஜமா ஊரெல்லாம் ஒரே தண்டார் போட்டான். இவன் வாங்கின கடத்தை தரதில்ல, வாங்கின கடத்தை தரதில்லைன்னு. எங்க சித்தம்பூலுக்கு ஒரே கல்யாணம் வச்சிட்டோம். ஒரே இடத்து போய் கடன் கேட்டாலும் தர மாட்டாங்க. இவன் வாங்கின கடத்தை தரது தர தந்தார போட்டான்.
ஆமா.
என்ன பண்ணுன்னு தெரியல, ஒரே ஈ புரியல எஜமா, ஒன்னும் புரியல.
ஏய், ஈ போயிடுச்சா?
ஒரே ஆயமாட்டது ஒரே உட்காந்துட்டேன்.
புரியவில்லை. ஏ
அந்த வழியா ஒரு பெரியவர் போனார். அவர் சொன்னாரு, என்னப்பா ஒரே ஆயமாட்டது குறையா உட்காந்துங்கிறேன்னு.
என்னன்னு?
ஏப்பா இது மாதிரி பலான கலக்க வச்சிட்டான். ஊர்ல கேட்டா ஒருத்தர் ரூபாய் பைசா தர மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
யாரு கொடுக்க மாட்டேன்றாங்க?
உள்ளூர்ல தானே கலக்க வச்சான், வெளியூர்ல.
வெளியூர் வெளியூர்ல போய் வாங்கலாம்.
ஆமா பக்கத்து ஊர்ல ஜின் சட்டி சும்மா இப்படி இருப்பார், வயிறு ஜின் சட்டி.
வேற என்ன?
அவர் கடன் தராரு, வா போலான்னு கூட்டு போனார்.
ஜின் சட்டி ஆண்டா போனா அதோட கோயின் சட்டி ஆண்டியே போட்டு
நானும் போனேன். எஜமா நான் போய் ஜின் சட்டி கிட்ட கேக்குறேன், ஏன் ஜின் சட்டி அங்க ஏன் சின்ன இது மாதிரி அக்கா பொண்ணு கல்யாணம் கடன் தானே கேக்குறான்.
அங்கே
அவன் கேக்குறான் சும்மா பொறுப்பு இல்லாம தரமாட்டேன்றான்.
ஆமா, ஒரு பணம் வேணும் வேணா பாடு பத்திரம் கொடுக்கணும், அதனால எப்படி சேதா கொடுக்கணும்.
உனக்கு என்ன? ஆமா, அவன் கேக்குறான் உனக்கு என்னடா பையா பொறுப்புன்னு கேக்குறான். எனக்கு எங்க நான் தான் இருக்கிறது மொத்தம் வித்துன்னு கூட்டினேன். ஒண்ணும் இல்லை, எப்படியாவது எப்படியாவது வாங்கி ஆகணும்னு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு.
அதானே இல்லைன்னா ஒரு பாண்டு பத்திரம் எழுதி கொடுக்கணும் இல்லையா? நல்ல யோசனை.
அவருக்கு போயிது போனா கண் தெரியாது, அப்படியே லைட்டா கண்ணு மத்தி அந்த ஜின்சட்டிக்கு.
யாருக்கு இது? இந்த ஜின்ஸ் ஜின்ஸ் அடிக்க கண் தெரியாது.
ஆமா, உடனே அவர் போயிது போய் அவர் கைப்பிடிச்சு கூட்டி போய் எங்க ஊர் ஏரிக்கார மேல நிக்க வச்சேன்.
அப்ப ரைட்.
யாருக்கா வேலைக்கு வச்சு
சும்மா அப்படியே தும்ப பூண்டு பூத்து குலுங்குது.
ஊர்ல?
ஆமா, எள்ளு வச்சுக்கிற இதான் இந்த நாலு ஏக்கரா எள்ளுதான் சொன்னேன். நம்பி குத்து போட்டாரு பணத்தை.
அடடே, எள்ளு அர்த்தம் உனக்கு நான் பணத்தை கொடுத்துட்றேன் கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நாலு ஏக்கரா எள்ளு வச்சுக்கிறேனே, இவ்வளவு பசுமையா இருக்குதே எப்படி கொடுத்துருவான் அப்படின்னு நம்பி கொடுத்தாரு.
ஆமா, பணத்தை குத்துறேன்னு சொல்லி வாங்கி போட்டார். நானும் ஆமா நம்பி போட்டாரு.
ஏ
பணம் கொடுத்தாரு. நானும் போய் அழகா கல்யாணத்தை முடிச்சுட்டு அருமையா உட்காந்துங்கிறேன்.
முடிச்சுட்டேன்.
டே பையா ஒரு மாசம் பார்த்து வந்து பணம் தேடுறான்றாரு.
ஆமா, அப்ப எனக்கு கொடுத்தா கேட்க மாட்டாங்களா?
என்ன பண்றது எம்பா, இப்பதான் எல்லாத்தையும் ஆற்காடு மண்டி போய்க்குதா, அடுத்த வாரம் வா தரேன்னு சொன்னேன்.
ஏ போய்க்குது. அடே பில்லு வரல.
அவரு நம்பி போட்டாரு.
ஏ
அடுத்த வாரம் வந்து கேட்டா என்ன பண்றது ஏது பண்ண எனக்கு ஒன்றும் புரியல.
யோசனை என்ன யோசனை?
உடனே அருமையான யோசனை வந்தது. உடனே கடபாரம் மம்டி எடுத்துக்கின்னு சுடுகாட்டுக்கு போன பாரு.
ஏ ஏடா கடன் காட்டுவா அவன் சுருகாட்டியா கேட்டு மம்பி எடுத்து போறேன்.
ஆமா, பைய குய்யா பார்த்து ரெண்டு குய் நோண்டி ரெண்டு மாடோட அப்படியே எடுத்துன்னு வந்தேன்.
நாட்டி மண்டுவாடா அது ஏடா?
ஆமா, அப்படியே என் தலைவாசி முன்னாடி ரெண்டு பக்கம் தொங்க விட்டு அந்த ஆள் வரும்போது நான் அப்படியே கத்தி தீட்டுன்னு இருந்தேன் பாரு. அந்த ஆள் வந்துட்டா பையா டேய் என்னடா ஒரு மண்டை ஓட தொங்குதுன்னு கேட்டாரு.
கேட்டாரு.
நான் சொன்னேன், இது எங்க அப்பனுக்கு எங்க பாட்டனுக்கு கடன் குத்துவன் தலை, இது எங்க அப்பனுக்கு கடன் குத்துவன் தலை, எனக்கு கடன் குத்துவன் தலை தான் இல்லைன்னு கத்தி அரக்கன் தான்.
ஏ பாட்டு கடன் கொடுத்த தலை இது.
உமால ஓடுறான் பாரு, குத்த பணத்து வேணாம் ஒண்ணும் வேணாம் ஓடுறான் பாரு.
ஆகவே
எஜமா ஓடி போட்டான். இந்த கம்பெனி ஓனர் ஒரு மூணு லட்சம் குத்துக்கிறான்.
அவங்க அது என்ன ஆகுது?
அவனுக்கும் போய் ஒரு பெரிய குய்யா பார்த்து ஒரு ஒரு தலை நோண்டி போட்டு
எல்லாருக்கும் அவன் வெட்டிடுவான், அவன் வெட்டிடுவான்.
இவன் ஒரு ஆயிரம் ரூபாய் குத்துக்கிறான். கேட்டுனாங்கிறான்.
ஏய்
இவனும் குழந்தை மண்ணோட எடுத்துட்டு வந்துக்கிறான் எஜமா.
விஸ்வா, எனக்கு துட்டே வேணாடா போய், அந்த ஆளே மட்டும் இருந்தா போதும்.
அப்ப அந்த பயம் இருக்கட்டும் எஜமா.
ஏய் வருவார்கள் காலதாமதம் என்று கேட்டால் எது கதையில சொல்லி நேரத்தை வீணாக்கி விட்டான்.
ஆ ஆமா,
ஆனால் இருந்தாலும் யார் என்பது தெரிகிறதா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க எஜமா.
டேய், பெரிது பெரிது என்ன?
நீங்க யாரு தெரிந்தா எஜமா?
பெரிது பெரிது என்றால் என்ன?
பெரிது பெரிது என்றால் என்ன எனக்கு தெரியல எஜமா.
இங்க கடன் வாங்குறது, தலைமாடுறது, தலைமாடுறது தெரியுதா?
எல்லாம் தெரிஞ்சு எஜமா, இது தெரியல எனக்கு.
பெரிது பெரிது என்றால் இந்த புவனம் பெரியது.
ஓஹோ, யாரு யாரு எஜமா?
இந்த புவனம் யார் படைப்பு தெரியுமா? நான்முகன் படைப்பு.
நான்முகன் படைப்பு.
அப்ப யார் பெரிய ஆள்?
அப்ப யாரு பெரிய ஆளா? நான்முகன் தான் பெரிய ஆளா?
ஆமா,
ஆ
டேய், நான் போகணாடா பெரிய ஆளு.
பாரு அந்த சொல்லுங்கிறாரு.
நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் கொளுத்து வேலை செய்யறான், அவன் தான்டா பெரிய ஆள் வேலை செய்யறான், அவன் தான்டா பெரிய ஆளு.
அவனா பெரிய ஆளா எஜமா? அவர் தான் சொல்லுகிறார் பாரு.
பெரிது பெரிது என்றால் புவனம் பெரியது. இந்த புவனமா நான்முகன் படைப்பு.
நான்முகன் பெரிய. ஆ
நான்முகனா திருமால் உத்தியில் வந்தவர். திருமால அழகடல் துயின்றோர். அழகடல குருமணி கமலத்தில் ஒடுக்கம் கமலமாக புவித்தில் மண்ணி.
ஆ ஆ
இந்த பூமியானது ஆயிரம் திருமணத்தை ஆதி சேனல் குறைந்தால் பாரமாக ஆதி சேனல் உமையை சுண்டு வேர்கள் மாத்திரம் உமையோல ஈசன் நினைவாத்திரம் இருக்கக்கூடிய ஈசனோ தொண்டர் உள்ளத்தில் தொண்டர் பெருமையை உங்க அம்மா
ஆ ஆ தொண்டர் உள்ளத்தில்
சொல்லவும் போதாது.
ஆ கட்டுறது கைமண் அளவு, உலக அளவு
கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. ஒற்றைகள் மேல் ஓடிக்கொண்ட ஓடிக்கு வைத்த வித்தைக்கு விரும்பத்தல் கூடாது.
கூடாது.
எருமூர் கத்தை மீது கப்பல் மீது இருக்கின்றனர்.
ஆ
அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
செய்து சொல்ல வந்திருக்கின்றோம்.
ஆ
ஆனால் இந்த இந்த விக்ரம நாட்டிலே விக்ரமன் என்ற வைரத்தை மிக சீர சிறப்போடு ஆண்டு வருகிறேன், ஆட்சி செய்து வருகிறேன்.
விக்ரமபுரி ராஜிலே பெயர் வைத்து ஆய்ந்து வருகிறோம். ஆமா.
ஆனால் இருந்தாலும் எனக்கு முதல் முதலாக திருமணம் நடந்தது கற்பகவல்லி.
ஆ கற்பகம்
ஆமா, அப்படி கற்பகத்தை திருமணம் முடித்தேன்.
திருமணம் முடித்து
சுமார் பத்து ஆண்டுகளாக இந்த நாட்டை அல்வதற்கு செல்வம் என்பது
பத்தாண்டு காலம். ஆ ஐயோ ஐயோ, உங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகி ஒரே பிள்ளை பயிரே கிடையாது. நீங்க கொட்டியா புடிங்க.
குழந்தை என்பதே இல்லை. ஆமா, நாட்டு மக்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், இந்த மன்னன் என்ன தீங்கு செய்தனோ, யாருக்கு என்ன செய்தனோ, இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு சுதநிலையே என்ன மன வருத்தத்தோடு இருந்தேன்.
ஆ என்ன தீங்கு செய்தாரோ? ஐயோ ஒரு சுதன் இல்லை. ஆ அப்போது உங்க மனைவி
அப்போது என்னுடைய மனைவி என்ன செய்தது தெரியுமா? அங்கெங்கே சென்று பெண் கேட்க கூடாது என்று
பெண் கேட்டா எங்கேயுமே பொண்ணு தரல.
அவருடைய தங்கை இருக்கின்றார் கனகராணி.
ஓஹோ, கனகராணி அவங்களே மனம் முடித்தார்கள்.
அவரை மனமளித்த உடனே என்னுடைய இளைய மனைவி என் வீட்டுக்கு வந்த உடனேயே என்னுடைய மூத்த மனைவி கருவுற்று கர்ப்பமானார்.
இளைய வந்த உடனே மூத்த மனைவி கருவுறுத்தார். ஓஹோ,
அப்படி வந்த உடனே அவள் வந்த நேரம் இரண்டு பிள்ளைகள் பிறந்தது.
வந்த உடனே ஓஹோ, கலைமணி இளைய மகாராணிக்கு கதிரவன்.
ஆமா,
ஆ இரண்டு மகன்கள் பிறந்தார்கள்.
அடங்க வந்தா பாரு, அடங்க அம்மால
ரெண்டு பேர் எங்க அயல்நாடு சென்றிருக்கிறார்களா?
அப்படி இருவருக்கும்
பிறந்துக்குது பாரு.
இருவருக்கும்
ஆண்கள் மகனை ஈன்றெடுத்தார்கள். எவ்வித குறையில்லாமல் வளர்த்தார்கள்.
குறை இல்லாமல்
அவர் இருவருமே அயல்நாடு சென்றிருக்கின்றார்கள்.
அயல்நாடு சென்றிருக்கார்கள்.
பட்டப்படிப்பு முடிப்பதற்காக.
பட்டப்படிப்பு முடித்து இருந்தார்கள்.
ஆனால் இருந்தாலும் இப்போது யாரும் பார்க்க வேண்டும்?
இளைய மகாராணியை
புறப்பாடு போகலாம்.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா சண்முகா.
பறிவுடன் ஒரு விழியாய் என்னை பார்த்தாலே போதும், முருகா முருகா.
பன்னக சயனன் பணிந்திடும் முருகாவா,
வண்ண செயல் பணிவிட முருகா, வண்ணமயிலேறி வரும் வடிவேலழகா.
வண்ண மயிலேறி வரும் வடிவேலழகா.
வண்ணமயிலேறி வரும் வடிவேலழகாய் உன் பாதம் போற்றினேன், உன் பாதல் போற்றினேன் சகல குமரவனே.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா சண்முகா.
என் நாட்டு மன்னருக்கு இரண்டாவது வாக்கப்பட்டேன். என் பெயரோ கனகரன் என்ற சீர சிறப்படுகிறேன்.
சைலன்ஸ்.
யார் இங்கே?
ஓ ரஞ்சிதமே, ஓ ரஞ்சிதமே, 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 மனசு கலங்கி கொஞ்சனுமே கொஞ்சனுமே. ஓ ரஞ்சிதமே, ஓ ரஞ்சிதமே, ஓ ரஞ்சிதமே, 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 மனசு கலங்கி கொஞ்சனுமே கொஞ்சனுமே. ஓ ரஞ்சிதமே, ஓ ரஞ்சிதமே, ஓ ரஞ்சிதமே, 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 உன்னத்தை கடைசி கொஞ்சனுமே கொஞ்சனுமே. ஓ ரஞ்சிதமே, ஓ ரஞ்சிதமே, ஓ ரஞ்சிதமே. அம்மா
என்னடா என்னத்து?
வைக்கிறம்மா. ஐயோ, என்னம்மா நீ தவறா நினைக்கிறேன்? வணக்கத்தை வைக்கிறேன்னு தானே சொன்னேன். ஆ வணக்கத்தை
டேய், கேட்டுதான் வைக்கணுமா? கேட்காத வைக்கூடாதா? அட மூதைய முடிச்சனே, அட தத்திர முடிச்சனே, அட சனியை முடிச்சவனே.
ஓ அம்மா வணக்கு கேட்டு வைக்கணும்.
என்னடா
கேட்காத வணக்கு வச்சா ஒரு வணக்கு வேஸ்ட் ஆயிடாதா?
அதற்கு எப்போதும் நல்லா இருக்க வேண்டும்டா.
அதனால கேட்டு வைக்கிறோம்மா, கேட்டு வைக்கிறோம். அம்மா நீ வாழ்த்துட்டியா? நீ வாழ்த்துனா நூறு பேர் வாழ்த்துற மாதிரி இருக்குமா?
ஆமா,
அம்மா நான் வந்ததே மறந்துட்டேன்.
என்னப்பா
எங்க பாட்டி வடை சுட்டு வித்துருது. காக்கா தூக்கி இந்த வழி வந்து காக்கா நீ பாத்தியா?
நான் பார்க்கலப்பா.
நீ பார்க்கலாம்.
இந்த பிரமா போய் பாரு, இந்த பிரமா போய் பாரு.
எந்த வழியில போயிருக்கு காக்கா? இந்த பக்கம் தேடி போயிருக்கேன். பாட்டியில நேரத்திலே வடையை தூக்கி போன காக்கா பத்து காசு நானும் தாரு, வடைய கைய போடு காக்கா, வடைய கைய போடு காக்கா, வேப்பு எண்ணெயால் சுட்டு போட்ட விவாத வட காக்கா, உடி வேண்டி வேண்டி பாடுகின்றேன், வடைய கைய போடு காக்கா, வடைய கைய போடு காக்கா. காக்கா காக்கா கொஞ்சம் வடை கொடு, வடைய கேட்க வந்தேன் கொஞ்சம் கீழே போடு. காக்கா காக்கா கொஞ்சம் வடை கொடு, வடைய கேட்க வந்தேன் கொஞ்சம் கீழே போடு. உப்பாட்டும் இருக்குதுங்க பாசம் பிறக்குதுங்க காக்கோ. அரிசி மாவு உளுத்த மாவு கலந்து சுட்ட வடையடா, ஆயா கிட்ட மாத்தி தூக்கி வந்த வடையடா.
அரிசி மாவு உளுந்து மாவு கலந்து சுட்ட வடையடா, ஆயா கிட்ட மாத்தி தூக்கி போன வடையடா.
அரிசி மாவு உளுத்த மாவு கலந்து சுட்ட வடையடா, ஆயா கிட்ட மாத்தி தூக்கி வந்த வடையடா. வெங்காய பச்சை மிளகா போடாத வடையடா,
வெங்காயம் பச்சை மிளகா போடாத வடையடா.
வெங்காயம் பச்சை மிளகா போடாத வடையடா. வயசு கொஞ்சம் ஏறி போனா இது வாங்காத வடையடா. எவருக்கு உதவாது ஊசி போன வடையடா, இது ஊசி போன வடையடா. அப்ப நம்மளை சேர்ந்து சுட்ட சின்ன சின்ன வடையடா, ஆளுக்கு ஆளுக்கு போட்டு போட்டு தட்டு வீட்ட வடையடா. அப்ப நம்மளை சேர்ந்து சுட்ட சின்ன சின்ன வடையடா, ஆளுக்கு ஆளுக்கு போட்டு போட்டு தட்டி வீட்ட வடையடா. இந்த கால இளைஞரெல்லாம் எதிர்பார்க்கும் வடையடா,
இந்த கலைஞெல்லாம் எதிர்பார்க்க வடையடா.
இந்த கால இளைஞரெல்லாம் எதிர்பார்க்கும் வடையடா. இதை பார்க்க பார்க்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சுவையடா. இந்த இளைஞருக்கெல்லாம் இது அன்பான வடையடா, இது அன்பான வடையடா. அம்மா, நீ தவற நீ நினைக்கவே கூடாது.
என்னடா என்ன?
எங்க பாட்டி வடை சுட்டு வித்துருந்த காக்கா தூக்கி இந்த வழி போச்சு.
ஏய், இந்த பக்கம் வந்த கையை தெரிச்சு கையில் கொடுத்துருவேன்.
கை பாவனை அப்படி வருத்து இப்படி வருத்து. ஆ ஏம்மா ஏம்மா நான் வந்ததே நான் மறந்துட்டேன்.
என்னப்பா
மகாராஜா உன்னாண்ட போய் வர சொன்னார், வரியா போலாம்?
என்னோட கணவரே உண்மையாக நிச்சயமாவே வாப்பா வா.
உன்னாண்ட போய் வர சொன்னார்மா. சத்தியமாம்மா? ஆ போலாமா? அம்மா நீ தவற நினைக்காதம்மா, உன்னை சீக்கிரம் கூப்பிட்டு வர சொன்னார்.
வேற என்ன புறப்படி
வாங்க வாங்க வாங்க.
எங்கடா இன்னும் காணவில்லை?
அத்தான் ஆகின்ற வேலை எங்க ஒரு ராஜா தங்கமல ராஜா, எங்க ஒரு ராஜா தங்கமல ராஜா. ஆமா,
ஏழு சீமை ஆளுகின்ற நேர்மை எங்க ஊரு ராஜா தங்கமல ரோஜா. இவர் எங்க ஊரு ராஜா தங்கமல ரோஜா.
வீரத்துல தங்கந்தா குணத்துல தங்கந்தா,
வீரத்தில சிங்கந்தா குணத்தில தங்கந்தா.
குணத்துல தங்கந்தா எங்க ஒரு ராஜா தங்கமல ராஜா.
இவர் எங்க ஊரு ராஜா தங்கமல ரோஜா. ஆளுகின்ற நேர்மை எங்க ஊரு ராஜா தங்கமான ரோஜா, இவர் எங்க ஊரு ராஜா தங்கமான ரோஜா.
அந்த மாலை கேட்டுக்க அவனுக்கு ஆகாது. அந்த மாலை கேட்டு
நான் யார் தெரியுமா?
யாருப்பா?
மார்கழி மாசத்துல கூக்கு காப்பு கட்டி மாரியாத்தா கஷ்டப்பட்டு ஊத்துறாங்க. அந்த கோயிலாண்ட பொலிகாட வெட்டுறாங்க.
ஏய் ஏய் அவதாரமே மார்கழி மாசத்துல எங்கடா காப்பு கட்டி கூத்துவாங்க.
அது கூட எப்படி
அப்போ இது எப்பப்பா
சித்திர வைகாசி சித்திர வைகாசிலடா ஜாத்திரை பண்றது.
இது எப்பப்பா திரும்பினாங்க?
அது திரும்பல, நீ ஏன் திருப்பி
பெட்டி போட்டாங்களா பாவி.
அம்மா யார் கைத்துல மாலை பார்த்து விட மாட்டு வெட்டி தலை தூக்கி முடியலாம்.
என்னடா?
ஏற்கனவே தலை தோன்ற பையன்.
ஏம்பா தலை வெட்டுறாளா?
ஆ
யாருப்பா தலை வெட்டுறாள்?
நம்ம ஆளுங்க கலெக்டியா இல்ல டோபி டோபி மடவழி சாகுலோடு ஏகாலி நம்ம ஆளுங்க கடா வெட்டாது.
நம்ம யாரு சொல்லுப்பா. டோபினா யாரு? மடவலினா யாரு? சாக்கிலோடனா யாரு? ஏகாலினா யாரு? ஏய், நம்மளா யாரு?
அட மட்டலாம்
ஓ, அந்த இனத்தை சேர்ந்தவங்களா?
ம் ஏம்மா எப்பம்மா சேர்ந்துட்டா?
எப்படி கொடு, நான் உன் இனத்தை சேர்ந்துக்கிறேன். எப்படி தெரியுமா?
நாளையா போடுமே.
முப்பத்தி ஏழு வருஷாச்சு.
நீ எங்க சேர்ந்த நிறைய போடும்.
முப்பத்தி ஏழு வருஷாச்சு.
ஆ
ராணிப்பேட்டை மாவட்டம்,
அது.
இதுல மாவட்டம் வருதா?
நெமிலி வட்டம், பணப்பா கடுத்த சிறுமலை கிராமத்திலே சுடலை காளி ஆலயத்திலே மாசத்தோர நாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.